அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஏய் சிங்கத்தோட குகை வந்தாச்சு இறங்கு இறங்குடா இறங்கியாச்சு ஆஹா எதிரியோட இடத்துக்கு வந்தாச்சு என்னது கூட்டிகிட்டு வந்தவன் இங்கே நிற்க வச்சுட்டு எனக்கு என்னென்னு போய்கிட்டே இருக்கான் கொச்சா வீடு பயங்கரமாக இருக்கு பரம்பரை ரவுடியாக போல இருக்கு கொச்சா செம்ம பெரிய இடம் கொச்சா டேய் கோத்து விட்டுட்டு பெருமை பேசுறியா வாயை மூடிக்கிட்டு கொச்சா அடித்தா இந்த மாதிரி ரவுடி அடிக்கணுங்க கொச்சா ஆஹா நான் அடி வாங்க போகிறத பற்றி கவலைப்பட்டா இவனுங்க ஒவ்வொருத்தனும் எதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க ம் ஆஹா யாரையோ கூட்டிகிட்டு வர்றான் ஆளை பார்த்தாலே பயங்கர டெராக இருக்கான ஐயா ஒருவேளை இவன் தான் தலைவனாக இருப்பானோ இருக்கலாம் ஏய் அல்ல கையெல்லாம் இங்கேயே கட் பண்ணிவிட்டு என் தலைவன் வா டேய் நாலு பேரும் இங்கேயே இருங்க நான் கூப்பிட்ற வரைக்கும் யாரும் வரக்கூடாது புரியுதா ஆஹா தலைவன் கிட்ட வந்துட்டோம் ஐயா ம் அடுத்து என்ன நடக்குமோன்னு இதயம் பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது இவன் தான் அந்த கோவை கோச்சாவா ஆமாம் பாஸ் ஆஹா ஆளை பார்த்தாலே கரடு முரடாக இருக்கான ஐயா ம் காட்டுத்தனமாக அடிப்பான் போல இருக்கு என்னை தேடி என் இடத்துக்கே வந்த உன்னோட தைரியத்தை பாராட்டுறேன் நான் எங்கடா வந்தேன் உன் ஆளுதாண்டை அடித்து கூட்டிகிட்டு வந்தான் பாராட்டிட்டு விடவா போகிற வச்சு செஞ்சு அனுப்ப போகிற ஏண்டா பரம்பரையாக இங்கே ரவுடியாக இருந்துட்டு வர்றோம் பஞ்சத்துக்கு ரவுடியான ஒன்றை உன் ஆள் பயங்கரமாக பில்டப் பண்ணி என்னையே காண்டாக்கிட்டான்டா ஐயோ ஐயோ அவன் எங்கள் கேங்குக்கு ரொம்ப புதுசு என்னை பற்றி அவனுக்கு தெரியவே தெரியாது அதனால தான் உங்கக்கிட்ட அப்படி பேசியிருக்கான் ஒன்றை தூக்கிட்டு வந்து தட்டுனா அவன் இனிமேல் யாருக்கிட்டேயுமே அப்படி பேச மாட்டான்ல இல்லை ஒன்றை அடிக்கிற அடியில் நீ எந்திரிக்கவே ஆறு மாதம் ஆகுண்டா ஏங்க கொஞ்சம் மனசாட்சியோடு பேசுங்க நானும் தொழில் பண்ண வேண்டாமா ஏதோ ஒரு வாரம் ரெண்டு வாரம் அட்லீஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் எந்திரிக்க முடியாமல் இருந்தாலும் பரவாயில்ல ஆறு மாதம் ம் என்னது இது சிறுபல தினமால இருக்குது டேய் இவன் ரொம்ப அதிகமாக பேசுகிறான் இவனை உள்ளே கூட்டிகிட்டு போ ஆஹா அடிக்கிறதுக்குன்னே உள்ளே ரூமு கட்டி வச்சுருப்பான் போல் இருக்குது அதுதான் உள்ளே கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறான் ஆஹா உள்ள கொட்டி வந்து விட்டுட்டு அவனும் போயிட்டானே ஐயா ம் வர்றவன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவானே தெரியலையே ஆஹா வந்துட்டான் யா வந்துட்டான் ஐயா ஏய் நீ ஆளுக்கிட்ட பேசின பேச்சை பார்த்தா பெரிய ரவுடி தான் போல இருக்கு ரெடியாடா அடி கொடுக்கறதுக்கு தான்யா ரெடி ஆகணும் வாங்கிறதுக்கு எதுக்கு ஏன் ரெடி ஆகணும் ம் ஆஹா பயங்கர கோபத்தோட கையை தூக்குறானையா ஒரு நிமிஷம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்